Friends, welcome to Sai kanish Media. இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம்னா, சாமை அரிசி போட்டு சாம்பார் சாதம் எப்படி பண்ணலாங்கிறத பார்க்க போறோம். இன்னைக்கு லஞ்சுக்கு weight loss recipe வந்து சாமை அரிசியில சாம்பார் சாதம், அதாவது மில்லட் வச்சு தான் நான் இன்னைக்கு லஞ்சுக்கு எடுக்க போறேன். நம்ம வந்து கார்போஹைட்ரேட் வச்சு மார்னிங் வந்து தோசை எடுத்தாச்சு. ஒரு நேரத்துக்கு வந்து நம்ம மில்லட் வச்சு சாதம் செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இதுல பாத்துக்கிங்கன்னா ஒரு கால் கப்பு போலதான் கொஞ்சமாக தான் அந்த சாமை அரிசி எடுத்தேன். அதோடையும் கம்மியாக வந்து பருப்பு, துவரம் பருப்பு எடுத்தேன். முட்டை மட்டும் 2 முட்டை போட்டு வெங்காயம் போட்டு ஆம்லேட் எடுத்துக்கிட்டேன். காய்கறி பார்த்தீங்கன்னா ஒரு கேரட்டு, ஒரு 5 பீன்ஸு, வெங்காயம், தக்காளி, கேரட், பீன்ஸ் வந்து காய்கறியை வந்து அதிகமாக போட்டு பருப்பும் அரிசியும் கம்மியாக போட்டு இந்த மாதிரி மில்லட் சாம்பார் சாதம் இன்னைக்கு வெயிட் லாஸ்க்கு வந்து டே 1 வந்து லஞ்ச் ரெசிபி நான் இதான் எடுத்திருக்கேன். இதே மாதிரி மில்லட்ல வந்து டெய்லி வந்து இன்னைக்கு வந்து நம்ம சாமை சாப்பிட்டோம்னா நாளைக்கு திணை, அப்புறம் வரகு, அந்த மாதிரி ஒவ்வொரு அரிசியிலையும் நம்ம வந்து ஒவ்வொரு விதமா நம்ம சாம்பார் சாதம், பருப்பு சாதம், பொங்கல் அந்த மாதிரி நம்ம வந்து செஞ்சு நம்ம வந்து வெயிட் லாஸ்க்கு வந்து மில்லட்டை வந்து ஆட் பண்ணிக்கலாம். மார்னிங் வந்து நம்ம தோசையில கார்போஹைட்ரேட் எடுத்தாச்சு. இல்லை நாளைக்கு வந்து இப்போ வந்து வரகரிசியில பொங்கல் பண்ணிட்டு மத்தியானத்துக்கு கொஞ்சமா கார்போஹைட்ரேட்டுக்கு கொஞ்சமா ரைஸ் எடுத்துக்கலாம். இன்னைக்கு டே 1 சாமை அரிசி சாம்பார் சாதம் தான் எப்படி செய்யலாங்கிறதையும் வீடியோ உங்களுக்கு ஆட் பண்றேன், பார்த்துட்டு வாங்க. இந்த வீடியோ
ஒரு ஆளுக்கு செய்யக்கூடிய அளவுக்குள்ள மெஷர்மெண்ட்டு தான் நான் இப்போ எடுத்திருக்கேன். இது இன்றைக்கி எனக்கு மட்டும்தான் நான் செய்கிறேன். அதனால் இப்போ பாருங்கள், ஒரு கப்பில் கால் கப்போடையும் கம்மியாக தான் அந்த சாமை அரிசி எடுத்திருக்கேன். அதோடையும் கம்மியாக பருப்பு, துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். ஒரு கேரட் இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு 4 வெங்காயத்தை இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம் உடம்புக்கும் நல்லது. சின்ன வெங்காயம் சேர்த்து பண்ணும்போது ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஒரு 5 to 6 பீன்ஸை இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். தக்காளி ஒரு தக்காளி, ஒரு பச்சை மிளகு, கொத்தமல்லி கீரை, கருவேப்பிலை. கொத்தமல்லி கீரை என்கிட்ட இல்லை. புளி வந்து நீங்கள் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். இவ்வளோதான் நான் எடுத்து வச்சுருக்க காய்கறி. சாமை அரிசி வந்து ஒரு 1/2 அன் ஹவர் வந்து கழுவிக்கிட்டு ஒரு 1/2 அன் ஹவர் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. குக்கர்லேயே தான் நான் இன்றைக்கி சாமை அரிசி சாம்பார் சாதம், சிறுதானிய சாம்பார் சாதம் எப்படி பண்ணலாம் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு 1.5 ஸ்பூன் போல் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு கடுகு 1 டீஸ்பூன், ஜீரகம் 1 டீஸ்பூன், வெந்தயம் 1 டீஸ்பூன், கருவேப்பிலை, இது இவ்வளோத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். பச்சை மிளகு வதக்கிக்கிட்டு நம்ம பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயத்தை வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. கேரட், பீன்ஸ் எல்லாத்தையுமே ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நம்ம கழுவி 1/2 அன் ஹவர் ஊற வச்சு எடுத்திருந்த சாமை அரிசியும் பருப்பையும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம்.
இது கூடவே ஒரு டீஸ்பூன் போல், ஒரு டீஸ்பூனுக்கும் கொஞ்சம் கம்மியாகவே சாம்பார் பொடி ஆட் பண்ணிக்கிட்டேன். சாம்பார் பொடி, அப்புறம் மஞ்சள் பொடி, உப்பு தேவையான அளவு ஆட் பண்ணியிருக்கேன். நான் கால் கப்புக்கும் கம்மியாக வந்து ரைஸ் எடுத்ததுனால நான் வந்து 3 கப்பு தண்ணி நான் ஆட் பண்ணியிருக்கேன். நான் எந்த கப்புக்கு எடுத்தனோ அந்த கப்புக்கு 3 கப்பு வந்து தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் இந்த சிறுதானிய சாதம் சாம்பார் சாதம் வந்து கொஞ்சம் குறைவாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதுக்காக தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே தான் ஆட் பண்ணியிருக்கேன். இது 5 to 6 whistle நல்லா அடிக்கட்டும். 5 to 6 விசிலுக்கு போல் வேக வச்சு எடுத்தாச்சு. சூப்பராக நம்மளுடைய சாமை அரிசி சாம்பார் சாதம் ரெடி ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகும்போது அது நல்லா கட்டியாக திரண்டு வந்துடும். அதுக்காக தான் தண்ணி நான் அதிகமாக ஆட் பண்ணி வேக வச்சு எடுத்திருக்கேன். காய்கறி வந்து அதிகமாக போட்டு நான் சாம்பார் சாதம் எடுத்திருக்கேன். ஏன்னா வெயிட் லாஸ்க்கு நம்ம எடுக்கிறதுனால காய்கறி அதிகமாகவும் ரைஸை கொஞ்சம் கம்மியாக நான் எடுத்திருக்கேன். இதுக்கு இன்றைக்கி சைடிஷ்ஷாக பார்த்தீங்கன்னா 2 முட்டை வெங்காயம் போட்டு ஆம்லேட் போல் எடுத்துக்கிட்டேன். இது ஒரு ஆளுக்கு உள்ள மெஷர்மெண்ட்டு. இது நீங்கள் எத்தனை பேருக்கு செய்கிறீங்களோ அதே மாதிரி நீங்கள் கால்குலேஷன் பண்ணி எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி மட்டும் கூட போட்டு நீங்கள் செஞ்சுக்கிட்டிங்கன்னா சாப்பிட்றதுக்கு அப்போ டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி நான் குலைவாக செஞ்சு எடுத்துக்கிட்டேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் சாமை அரிசி சிறுதானியம் வச்சு சிறுதானிய அரிசி வச்சு சாம்பார் சாதம் எப்படி பண்ணலான்னு நம்ம பார்த்தோம். Weight loss lunch recipe ஐடியாவும் உங்களுக்கு கிடச்சிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தோட பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணுங்கள். பாய்.